Hello everyone, welcome to Sheiba's kitchen. சமைக்க காய் எதுவுமே இல்லையா? கவலையே வேண்டாங்க. இந்த குழம்பு வச்சு பாருங்கள். எப்படி காய் சேர்த்து சமைக்கிறது ஹெல்த்தியோ அதே ஈக்குவலான ஹெல்த்தியான குழம்பு நம்மளே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டைப்பயிறு மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு அதை திரும்பவும் 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட தண்ணியை திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி, 2 கைப்பிடி கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு, புளி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 பல்லு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாணல் வச்சு வாணல் நல்லா சூடானதும் அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ரெண்டுத்தையும் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசக்கும். அதுக்கப்புறம் சீரகம் அரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். 10 பல்லு பூண்டு இதில் ஆட் பண்ணி பூண்டோட வாசனை நல்லா போகிற அளவுக்கு, பூண்டு நல்லா வேகிற அளவுக்கு எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, பூண்டு ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் வதங்கிறது தான் எல்லா குழம்புக்குமே டேஸ்ட்டு. ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு ப்ளஸ் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்து செய்யுங்க. குழம்புக்கு கல் உப்பு சேர்த்து செய்யும் போது நல்லது, உடம்புக்கும் நல்லது, ப்ளஸ் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வெங்காயம் சுருளை வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி அதுலேருந்து ஆயில் ஸ்ப்ரெட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 தக்காளி சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நமக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் அரை மூடி கீறி அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நம்மளுக்கு எண்ணெய் அதுலேருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு எண்ணெயில் நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூட கோட்டாகிற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் ஊற்றி இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிய வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு ராஸ்மெல் எதுவுமே வரக்கூடாது, மசாலாவோட ராஸ்மெல் எதுவுமே வரக்கூடாது. இப்போது ஒரு தக்காளியை தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து நல்லா தண்ணியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி, அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், அதனால தான் புளியை வந்து திக்காக கரைக்காமல் தண்ணியாக கரைச்சி வச்சுக்க சொல்கிறேன். ப்ளஸ் தேங்காவும் நம்மளுக்கு நல்லா தண்ணியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சிருந்த தண்ணியை ஃபுல்லாகவே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொதிய வச்சுக்கோங்க. அந்த புளி ப்ளஸ் அந்த மசாலா எல்லாம் நம்மளுக்கு நல்லா குக்காகி அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வர அளவுக்கு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கொதிய வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து நம்மளுக்கு ஆயில்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு புளியெல்லாம் ஆல்மோஸ்ட் குக் ஆகிருக்கும். புளியோட பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நம்மளுக்கு போயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் கூட ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் அந்தளவு தண்ணியை அரைச்சிட்டு ப்ளஸ் அந்த ஜாரெல்லாம் கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. நம்ம 6 முட்டை இதில் சேர்க்க போகிறோம். அதனால் நான் வந்து முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா தட்டைப்பயிறு, அதை இந்த கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், கிராமத்து ஸ்டைலில் இருக்கும் இந்த குழம்பு. இந்த தட்டைப்பயிறு நம்ம சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்பவும் போல் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இந்த மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் வேறு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தட்டைப்பயிறு, தேங்காய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா கொதிய வச்சுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து நல்லா கொதிய வச்சுட்டு மூடி வைங்க. மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கிண்டி விட்டு கொதிய வச்சுக்கோங்க.
நம்மளுக்கு ஆல்ரெடி தட்டைப்பயிறு வேக வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இருக்காது. நீங்கள் வேக வைக்கும் போது தட்டைப்பயிறு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் எல்லா பக்கமும் முட்டையில் கீரல் போட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ that நம்மளுக்கு குழம்போட அந்த ஃப்ளேவர் வந்து முட்டைக்குள்ளே இறங்கும். அதுக்காக தான் போட்டு நல்லா மூடி வச்சு கொதி வச்சோம்னா முட்டைக்குள்ளே எல்லா குழம்பு எல்லாமே ஏறிடும். நம்மளுக்கு குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டையை நல்லா ரெண்டாக உடச்சி அந்த மஞ்சள் கருவில் இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பாடு கூட ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.